எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு இந்த வெட்டிங் கலெக்ஷன்ஸை வந்து லான்ச் பண்ண வந்ததில்லை நானுமே அவங்களோட கலெக்ஷன் ஒன்று போட்டிருக்கேன் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது தேங்க் யூ ஸோ மச் மேக் ஹாரி மிஸ் சார் தேங்க் யூ சார் தேங்க்ஸ் கிஃப்ட் தேங்க் யூ இந்த திருமணம் திருமண வைபவம் அப்படிங்கிற ஒரு கலெக்ஷன்ஸை வந்துவிட்டு அங்கே அறிமுகப்படுத்தியிருக்கோம் மிஸ் மேடம் வந்து இது வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னால் ஒரு புதுசாக ஒரு புதிய டிசைனுங்களில் நிறைய கை வேலைப்பாடுகள் கொண்ட நைகளை கொண்டு இந்த நைகள் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது இந்த நகை அந்த நாய்கள் மிக நேர்த்தியாக மிக சிறப்பாக வந்து உருவாக்கப்பட்டுள்ளது இந்த நகையை வந்து இன்னைக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம் இவர்கள் அதாவது பிரபல நட்சத்திரம் அவர்கள் வந்துட்டு இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நிச்சயமாக இது மக்களிடையே அதாவது நுகர்வோருடைய பெரிய வரவேற்பை பெறும் என்று நம்புகிறோம் டெம்பிள் ஜுவல்லரியில் இது மாதிரியான நகைகள் முதல் முறையாக நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம் இது வந்து அன்கட் டைமண்ட்ஸும் கலர் ஸ்டோன்ஸ் எல்லாமே இது பண்ணது அது ஸோ இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நகைகள் இந்த நகைகள் வந்து நாங்கள் வந்து ரொம்ப நேர்த்தியாக இன்றைய தேவை இன்றைய திருமணத்திற்கு என்ன தேவை என்பதை நாங்கள் வந்து மிகவும் நுண்ணியமாக அறிந்து அதன் மூலமாக இதை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம் அதற்காக நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம் சென்னையிலே முதல் முறையாக இந்த நகையில் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஆமா கஸ்டமைஸ்டும் பண்ணலாம் அதாவது நுகர்வோர்கள் வாடிக்கையாளர்களுக்கு எப்படி நகைகள் தேவையோ அதே போல் அது மாதிரி டிசைன்களை நாங்கள் டிசைன்களை வரைந்து அவர்கள் காண்பித்து அதற்கு எந்த மாதிரியான கற்கள் அவருடைய சேலை என்ன கலர் இருக்கிறதோ அதற்கேற்றால் போல அதனுடைய கற்கள் பதித்து நாங்கள் தர தயாராக இருக்கிறோம் அதனால நுகரோர்கள் நிச்சயமாக இது பெருமளவில் எங்களை நுகர்வோர்களிடையே பெரிய வரவேற்பை பெறும் நம்புகிறோம் ஜுவல்ஸ் வந்து ஆக்சுவலி எனக்கு ரொம்ப இந்த சாமியோட முகங்கள் எல்லாம் இருந்து வச்சா ரொம்ப பிடிக்கும் ட்ரெடிஷ்னல் எல்லா ஜுவல்லரியும் பிடிக்கும் ஸோ ஐ திங் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு ட்ரெடிஷ்னல் எல்லாமே பிடிக்கும்

நுகர்வோர்கள் எப்படி விரும்புகிறார்களோ அதை டிசைனர்ஸ் இருக்காங்க அந்த டிசைனர்ஸை வச்சு இப்ப சப்போஸ் ஒரு வந்து முகலாய மன்னர்களுடைய சிற்பமோ அல்லது வந்து மற்ற மதத்தை சேர்ந்தவர்களோ அவர்களுக்கு எப்படி அவர்களுக்கு தேவையோ அதே மாதிரி நாங்கள் டிசைன் பண்ணி தர தயாராக இருக்கிறோம் எங்களிடம் முதல் முறையாக சென்னையிலே முதல் முறையாக எங்களிடம் டிசைனர் டீமே இருக்கிறது அந்த டீம் வந்து உங்களுக்கு தேவையான டிசைன்களை வரைந்து காண்பித்து உங்களிடம் ஒப்புதல் பெற்று பிறகு பிறகு நகைகளை செய்து தர நாங்கள் தயாராக இருக்கிறோம் மிக நேர்த்தியாக கையால் செய்யப்பட்ட நகைகள் எங்களிடம் எப்பொழுதும் கிடைக்கும்